The Chennai Silks in Wow Summer Sale. Let's the celebrations begin.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இந்திய மக்களவை தேர்தல் ஐந்து கட்ட வாக்குப்பதிவு வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. இன்னும் இரண்டு கட்ட வாக்குப்பதிவு மிச்சம் இருக்கு. இந்த ஐந்து கட்ட தேர்தலில் இந்த தேர்தல் பிரச்சார காலங்களில் நடந்த ரொம்ப முக்கியமான விஷயங்களை பற்றி நம்ம பார்க்க போறோம். யாருடைய பிரச்சாரம் வந்து பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறதையும் வந்து பார்க்க போறோம். ஆளும் கட்சியை பொறுத்த வரைக்கும் பிரதமர் நரேந்திர மோடியை முன்னிறுத்தி தான் அவங்களுடைய ஒட்டுமொத்த பிரச்சாரமே வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. நரேந்திர மோடி தான் பிரதமர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி தான் வந்து அவங்க பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறாங்க. அவர் தான் வந்து பிரச்சாரமும் பண்றாரு. எதிர்கட்சிகளுக்கு இருந்த பெரிய சிக்கல், அவங்க வந்து பாஜகவுக்கு எதிராக இந்தியா கூட்டணி அப்படிங்கிற பேர்ல ஒரு கூட்டணி அமைச்சிருந்தாலும் அவங்களுக்கு இருந்த பெரிய சிக்கல் வந்து ஒரு முகமா முன்னிறுத்த வந்து ஆள் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிக்கல் வந்து அவங்களுக்கு இருந்தது. அது ஒரு பலவீனமாகவுமே சொல்லப்பட்டது. எதிர்கட்சிகளினுடைய பிரதமர் வேட்பாளர் வந்து யாருன்னு தெரியல, இது வந்து ஒரு பெரிய சிக்கலா மாறும். இந்தியாவில வந்து கடந்த சில தேர்தல்களா பிரதமர் வேட்பாளரை முன்னிறுத்தி வந்து தேர்தலை சந்திக்க ஆரம்பிச்சிட்டோம். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து பாஜக அத்வானியை வந்து பிரதமர் வேட்பாளர் அப்படின்னு அறிவிச்சாங்க. பாஜகவுக்கும் வந்து பாஜக அறிவிச்சதுனால ஆளும் கட்சியா இருந்த காங்கிரஸும் வந்து அப்ப அறிவிக்க வேண்டிய தேவை இருந்தது. அப்ப காங்கிரஸ் தலைவராக இருந்த சோனியா காந்தி வந்து மன்மோகன் சிங் தான் அவங்களுடைய பிரதமர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மக்களவைத் தேர்தலுக்கு பாஜக அதுக்கு ஓராண்டுக்கு முன்னாடியே வந்து இந்த வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பிரதமர் குஜராத் முதலமைச்சராக இருந்த நரேந்திர மோடி தான் வந்து பிரதமர் வேட்பாளர் அப்படிங்கிற விஷயம் வந்து முன்னெடுக்கப்பட்டு பிரச்சாரங்களும் வந்து முன்னெடுக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலையுமே வந்து அவர் தான் பிரதமர் வேட்பாளராக தேர்தல் சந்திச்சார். இப்பவும் வந்து சந்திக்கிறார். எதிர்கட்சிகளுக்கு வந்து இது ஒரு பலவீனமா இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில இந்த விஷயத்தை வந்து யார் பூர்த்தி பண்ணான்னா பாஜகல பிரதமர் மோடிக்கு அடுத்த இடத்துல இருக்கிற உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து இந்த விஷயத்தை வந்து இது பண்ணிட்டார். அவர் வந்து பிரச்சாரத்துல என்ன பண்ணார் அப்படின்னா, இந்த தேர்தல் அப்படிங்கிறது பிரதமர் மோடியினுடைய கேரண்டிக்கும் ராகுல் காந்தியினுடைய கேரண்டிக்கும் இடையிலான மோதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லிட்டார். அது வரைக்கும் இந்தியா கூட்டணியிலே வந்து நிறைய பேர் வந்து ஆஹ் சொல்ல விரும்பாத இல்லை ஒத்துக்க விரும்பாத ஒரு விஷயம் வந்து நரேந்திர மோடிக்கு எதிர்நிலையில ராகுல் காந்தி இருக்கிறார் அப்படிங்கிறது வந்து சொல்றதுக்கு இந்தியா கூட்டணியில் நிறைய பேருக்கு வந்து தயக்கம் இருந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ராகுல் காந்தி தான் எங்களுடைய பிரதமர் வேட்பாளர் அப்படின்னு அறிவிச்ச திமுகவுமே வந்து இந்த தேர்தலில் தொடர்பாக வந்து மௌனமாகவே இருந்துட்டாங்க. அது தொடர்பான கேள்விகள் அவங்க கிட்ட முன்வைக்கப்பட்டப்பவும் இப்போ எங்களுடைய எய்ம் அப்படிங்கிறது பாஜக வீழ்த்துறது தான், பிரதமர் வேட்பாளர் யார் அப்படிங்கிறது இல்லை பிரதமர் யார் அப்படிங்கிறத தேர்தலுக்கு பின்னாடி நாங்கள் முடிவு செய்வோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து திமுகவுமே சொன்னாங்க. ஆனால் அமித்ஷா வந்து இந்த விஷயத்த சொன்னார். இது வந்து ராகுல் காந்திக்கும் மோடிக்கும் எதிரான ஒரு போட்டி அப்படிங்கிறது. அந்த அளவுக்கு வந்து ராகுல் காந்தியினுடைய பிரச்சாரம் தாக்கத்தை ஏற்படுத்தினதை வந்து நம்மளால வந்து பார்க்க முடியுது. ராகுல் காந்தி வந்து நிறைய விஷயங்களை வந்து சொன்னார். காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையை முன் வச்சு அவர் பேசின விஷயங்கள், ஜூன் நாலாம் தேதி தேர்தல் முடிஞ்சு இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு ஜூன் முப்பதாம் தேதிக்குள்ள வந்து மத்திய அரசுல இருக்கிற முப்பது லட்சம் பணியிடங்களை வந்து நாங்கள் நிரப்புவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொன்னார். அதற்கு அடுத்து வந்து மகளிர் உரிமை தொகை மாதிரியான ஒரு திட்டம் வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில வந்து சொல்லப்பட்டிருந்தது.
அவர் ஒரு ஆண்டுக்கு வந்து ஒரு குடும்பத்துல வறுமை கோட்டு கீழே இருக்கிற குடும்பங்கள்ல இருக்கிற ஒரு ஆண்டுக்கு ஒரு குடும்பத்துல இருக்கிற ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்குமே வந்து அவர் ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி சொன்னார், இன்ன டைமுக்குள்ள அந்த பணம் வந்து கொடுக்கப்படும் அப்படின்னு. ஒரு கட்டத்துக்கு மேல பிரதமருடைய பிரச்சாரம் அப்படிங்கிறது காங்கிரசினுடைய பிரச்சாரத்துக்கு பதில் சொல்றதாகவும் ராகுல் காந்தியை கடுமையா விமர்சிக்கிற மாதிரியான ஒரு இடத்துக்கும் வந்து நகர்ந்தது. பிரதமர் மோடிக்கு வந்து போட்டிக்கு ஆளே இல்லை, அவர் வந்து ஒரு அன்டிஸ்பியூட்டட் லீடரா வந்து இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு பிரச்சாரம் வந்து அடிபடுற மாதிரியான ஒரு விஷயத்த பிரதமர் நரேந்திர மோடியை வந்து இங்க முன்னெடுத்துட்டு போனார். ராகுல் காந்தியை வந்து ஃபர்ஸ்ட் வந்து இளவரசர் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சிக்க ஆரம்பிச்சார். இளவ காங்கிரஸ் கட்சியினுடைய இளவரசர் வந்து பா அவர் ஜெயிக்கணும் அப்படின்னு பாகிஸ்தான் விரும்புது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை வந்து முன்னெடுத்தார். ராகுல் காந்தி பேசுற எல்லா விஷயங்களுக்கும் வந்து பிரதமர் மோடி பதில் சொல்ல ஆரம்பிச்சார். இந்தியா கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களே சொல்லாத ஒரு விஷயத்த ராகுல் காந்தி வர்சஸ் நரேந்திர மோடி அப்படிங்கிறதான் இந்த தேர்தல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பிரதமர் மோடியே சொல்ல ஆரம்பிச்சது. இந்த தேர்தலினுடைய முக்கியமான ஒரு திருப்பு முனையான ஒரு சம்பவமா வந்து மாறிடுச்சு. தேர்தல் பிரச்சாரத்துல பல இடங்கள்ல வந்து ராகுல் காந்தியினுடைய பிரச்சாரம் வந்து பெரிய அளவில் எடுபடுது. உத்தரப்பிரதேசத்துல அவரும் அகிலேஷ் யாதவும் நடத்தின கூட்டமா இருக்கட்டும், பீகார்ல வந்து தேஜஸ்வி யாதவ் கூட நடத்தின பிரச்சாரமா இருக்கட்டும், எல்லா விஷயங்கள்லயுமே வந்து ராகுல் காந்தியினுடைய பிரச்சாரங்களுக்கு பெரிய அளவுல கூட்டம் கூடுறதை வந்து பார்க்க முடியுது. ஆஹ் இந்த இடத்துல வந்து எழுப்ப வேண்டிய கேள்வி என்ன அப்படின்னா, பிரதமர் நரேந்திர மோடி தன்னுடைய போட்டியாளரா ராகுல் காந்தியை அங்கீகரிச்சிட்டாரா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியும் வந்து எழுப்ப வேண்டியிருக்கு. ஆஹ் பிரதமர் நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவங்க ரெண்டு பேருடைய பேச்சுமே வந்து அந்த இடத்த தான் காட்டுது. ராகுல் காந்தி வந்து பாஜகவுக்கு சரியான மாற்றா இருப்பாரா, பிரதமர் நரேந்திர மோடிக்கு சரியான மாற்றா இருப்பாரா அப்படிங்கிற கேள்வி முக்கியமான ஒண்ணு. ஆனா கடந்த சில ஆண்டுகளா வந்து ராகுல் காந்திக்கு இருந்த பிம்பம் இந்திய அரசியல்ல வந்து மாறி இருக்கு. ஒரு பாஜக வந்து முன்னெடுத்த பிரச்சாரம் அப்படிங்கிறது ராகுல் காந்தி அனுபவம் இல்லாதவர், பெரிய அளவுல வந்து பொலிட்டிக்கல் சீரியஸ்னஸ் வந்து அவர்கிட்ட இருக்காது, அரசியலை வந்து அவர் வந்து ஒரு சீரியஸா அணுக மாற்றார் அப்படிங்கிற விஷயத்தை வந்து தொடர்ச்சியா பிரச்சாரமா முன்னெடுத்துக்கிட்டு இருந்தாங்க. பாரத் ஜோடோ யாத்திரைக்கு பிறகு வந்து அந்த பிம்பம் மாறி இருக்கு. பாஜகவே பண்ண இன்னொரு விஷயம், இப்போ வந்து அவங்க பிரதமர் நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் ராகுலுக்கு பதில் சொல்றதை தாண்டி ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, ராகுல் காந்தியினுடைய மக்களவை உறுப்பினர் பதவி வந்து பறிக்கப்பட்டிருந்தது. அவர் மேல வந்து ஒரு டிஃபமேஷன் கேஸ் இருந்தது. பிரதமர் நரேந்திர மோடியை பத்தி பேசினது டிஃபமேஷன் கேஸ். அந்த கேஸ்ல வந்து அவருக்கு இரண்டு ஆண்டு தண்டனை கொடுக்கப்பட்டு அவருடைய மக்களவை உறுப்பினர் பதவி வந்து பறிக்கப்பட்டிருந்தது. இது வந்து அவருக்கு ஒரு பெரிய அளவிலான ஒரு பூஸ்ட், ஒரு மாரல் பூஸ்டா வந்து இருந்தது. குஜராத்ல அந்த வழக்கு நடந்ததும் பாஜக வந்து என்ன குறி வைக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை வந்து ராகுல் காந்தி முன்னெடுத்தது வந்து அவருக்கு வந்து மாரலி வந்து ஒரு பெரிய சப்போர்ட்டா வந்து அந்த கேஸ் இருந்தது. அது வந்து அப்படியே இப்போ கண்டினியூ ஆகுது. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவரை தகுதி நீக்கம் பண்ணவங்க இப்போ வந்து அவர் தான் வந்து தங்களுக்கு ஈக்குவலான ஒரு போட்டியாளர் அப்படிங்கிறத அங்கீகரிக்கிற மாதிரியான ஒரு இடத்துக்கு வந்து நகர்த்தியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான பிரச்சாரம் பெரிய அளவில் எடுபடுறது யாரோடதுன்னா டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலோடது. அவர் வந்து இந்த பிரச்சார காலகட்டத்தில் பெரும்பான்மை நாட்கள் வந்து வெளியில இல்லை, ஜெயிலில் இருந்தார். தேர்தல் அறிவிக்கப்பட்ட ஒரு வாரத்துக்குள்ள வந்து அமலாக்கத்துறை அரவிந்த் கெஜ்ரிவாலை வந்து கைது செஞ்சிருந்தது. திகார் சிறையில இருந்துகிட்டே வந்து அவர் முதலமைச்சராக அவருடைய பணிகளை வந்து தொடர்ந்தார். தொடர்ச்சியா வந்து அவருடைய கைதை வந்து செல்லாதுன்னு அறிவிக்கணும் அப்படிங்கிற தொடர்பான வழக்கும் வந்து தொடரப்பட்டது. இதுல வந்து உச்சநீதிமன்றமே வந்து ஒரு விஷயத்தை எடுத்து விசாரிச்சாங்க. அவருக்கு வந்து இடைக்கால ஜாமீன் கொடுக்கறத பத்தி நாங்க பரிசீலிக்க இருக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்த சொன்னாங்க. அதுக்கு வந்து அவங்க வச்ச ஒரே நிபந்தனை அப்படிங்கிறது, நீங்க வெளியில போய் உங்களுடைய அரசியல் பணிகளை பார்க்கலாம், தேர்தல் பிரச்சாரம் பண்ணலாம், உங்களுடைய கட்சி வேலைகளை பார்க்கலாம், ஆனா ஒரு முதலமைச்சரா நிர்வாகம் சார்ந்த முடிவுகள் எதையும் வந்து எடுக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டைரக்ஷன் கொடுத்து வந்து அவருக்கு இடைக்கால ஜாமீன் வந்து கொடுத்துட்டாங்க. இடைக்கால ஜாமீன்ல வெளியில வந்தவர் நிறைய குண்டுகளை வந்து அரசியல் களத்துல போட்டார். அவர் எடு எடுத்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பாஜகவினுடைய பிரதமர் வேட்பாளர் யாரு? அவங்க வந்து எங்களை கேட்குறாங்க, இந்தியா கூட்டணிக்கு யாரு பிரதமர் வேட்பாளர்? நாங்க திருப்பி கேட்கிறோம். ஏன்னா பாஜகல வந்து ஒரு ரூல் இருக்கு. என்ன ரூல் அப்படின்னா, எழுபத்தஞ்சு வயசுக்கு மேல ஒருத்தங்களுக்கு வந்து கட்சி பதவியும் கிடையாது, ஆட்சி பதவியும் கிடையாது. பாஜகவினுடைய மூத்த தலைவர் எல் கே அத்வானிலாம் வந்து அந்த இடத்துல தான் வந்து அவருடைய அரசியல் ஓய்வுங்கிற இடத்துக்கு வந்து நகர்ந்தார். அதே மாதிரி முரளி மனோகர் ஜோஷி மாதிரியான மூத்த தலைவர்கள் வந்து அரசியலை விட்டு ஒதுங்கினது வந்து அந்த எழுபத்தஞ்சு வயசு தாண்டினதுக்கு பிறகு நிறைய பேர் வந்து அமைச்சரவையிலிருந்து ராஜினாமா பண்ணிட்டு போனாங்க. ஸோ வர்ற செப்டம்பர் பதினேழாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடிக்கு வந்து எழுபத்தஞ்சு வயசு கம்ப்ளீட் ஆகுது. ஒருவேளை அவங்க ஜெயிச்சாங்கன்னா அவங்களுடைய பிரதமர் வேட்பாளர் யாரு? இந்த ரூலை கொண்டு வந்ததே அவங்க தான். இதை வந்து அவருங்க பின்பற்றுவாங்களா அப்படின்னா வந்து அமித்ஷா பிரதமராக போறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் எழுப்பினார். இதுக்கும் வந்து பாஜக பதில் சொல்ல வேண்டிய ஒரு தேவை வந்தது. பாஜகவில் இருக்கிற எல்லா மூத்த தலைவர்களுமே வந்து இதுக்கு பதில் சொன்னாங்க. மறுபடியும் மூன்றாவது முறை ஜெயிச்சாலும் மோடி தான் வந்து எங்களுடைய பிரதமர் அப்படிங்கிற பதிலை வந்து ராஜ்நாத் சிங் தொடங்கி எல்லா பாஜக தலைவர்களுமே வந்து திருப்பி திருப்பி சொல்ல வேண்டிய ஒரு தேவை வந்தது. இந்த இடத்துல வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலும் வந்து இன்னொரு இதா மாறி இருக்கார், இன்னொரு த்ரெட்டா வந்து பாஜகவுக்கு இன்னொரு த்ரெட்டா மாறி இருக்கார். ராகுல் காந்தி, அரவிந்த் கெஜ்ரிவால் அப்படிங்கிற இரண்டு பேரினுடைய பிரச்சாரம் வந்து மக்கள் கிட்ட எடுபடுது. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வந்து இன்னொரு அட்வான்டேஜும் இருக்கு, ஆர்டர் அட்வான்டேஜ். என்ன அப்படின்னா, தேர்தல் அறிவிக்கப்பட்ட ஒரு வாரத்துக்குள்ள ஒரு கைது செய்யப்பட்டது. நான் வந்து தேர்தல் பிரச்சாரம் பண்ணக்கூடாது, நான் வெளியில இருந்தேன் அப்படின்னா பாஜகவுக்கு சிக்கல் அப்படின்றதுனால பாஜக என்ன சிறையில் அடைச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிரச்சாரத்தை வந்து அவர் முன்னெடுக்கிறார். இதுவும் வந்து களத்துல வந்து எதிரொலிக்குது. ஒரு அனுதாப வாக்கை வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு தேடி தரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வையும் இருக்கு. ராகுல் காந்திக்கு தகுதி நீக்கத்துல தொடங்கின ஒரு விஷயம் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அவருடைய கைது சம்பவத்தில் நடந்திருக்கு. ஸோ ராகுல் காந்தி, அரவிந்த் கெஜ்ரிவால் இந்த இரண்டு பேரினுடைய பிரச்சாரங்களும் வந்து இந்தியா கூட்டணிக்கு எந்த அளவுக்கு பலம் சேர்க்க போகுது? ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய பிரச்சாரம் வந்து பல மாநிலங்கள்ல வந்து எடுபட்டிருக்கு. டெல்லியில வந்து அவர் முதலமைச்சராக இருக்கிறார். அவருடைய ஆம் ஆத்மி கட்சி தான் வந்து பஞ்சாப்ல வந்து ஆட்சியில இருக்கு. பஞ்சாப்ல வந்து காங்கிரஸ் கட்சி ஆட்சியில இருந்தது, சிரோன்மணி அகாலிதளம் ஆட்சியில இருந்தது. ஒரு குறுகிய காலத்துக்குள்ளேயே வந்து அவங்க பஞ்சாப்லேயும் வந்து ஆட்சியை பிடிச்சிருந்தாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய பிரச்சாரம், ஆம் ஆத்மி கட்சியினுடைய வாக்குறுதிகள். அதே மாதிரி வந்து பாஜகவினுடைய கோட்டையா இருக்கிற பிரதமர் நரேந்திர மோடியினுடைய சொந்த மாநிலமான குஜராத்லையும் வந்து கடந்த தேர்தலில் வந்து அவங்க ஒரு பன்னெண்டு சதவீதத்துக்கும் அதிகமான வாக்குகளை வாங்கியிருந்தாங்க. அஞ்சு சட்டப்பேரவை உறுப்பினர் பதவிகளை பெற்றிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரியான இடங்கள்லாம் வந்து ஆம் ஆத்மி கட்சிக்கு ஒரு பேஸ் இருக்கு, அவங்களுக்கு வந்து ஒரு ஆதரவு இருக்கு. இந்த விஷயங்கள் எல்லாம் இந்தியா கூட்டணிக்கு எந்த அளவுக்கு உதவுது அப்படிங்கிறத வந்து ஜூன் நாலாம் தேதி பார்க்கலாம்.
The Chennai Silks in Wow Summer Sale. Let's the celebrations begin.